டெல்லி அசம்பிளியோட எலெக்ஷன் 5ஆம் தேதி பிப்ரவரி அன்னைக்கு நடக்குது. அதனுடைய ரிசல்ட் வந்து 7ஆம் தேதி வந்துடும். அதனால இதை வந்து சில விரும்பத்தகாத செயல்கள், அதே மாதிரி பல பேர் பேசியது எல்லாத்தையுமே குயிக்காக பார்த்துடலாம். என்ன அப்படின்னா, முதல்ல வந்து அரவிந்த் கெஜ்ரிவால், அவர் தான் முன்னாள் முதலமைச்சர். அவர் ரிசைன் பண்ணிட்டாரு, ஊழல் வழக்கில் பயங்கரமாக மாட்டிக்கிட்டு இருக்காரு. அதோட இல்லாமல் அவர் அடுத்ததாக அதிஷி மார்லேனா வச்சார். அவருடைய இதெல்லாமே நமக்கு நல்லாமே தெரியும். அவர் வண்டவாளம் எல்லாமே இந்த லிக்கர் கேட்டில் பயங்கரமாக மாட்டிக்கிட்டு இருக்காரு அவருங்கிறது நல்லாவே தெரியும் நமக்கு. இப்போ அவரும் போட்டியில் இருக்காரு. சில இடத்துலலாம் அவரை விரட்டி அடிக்கிறாங்க. டெல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க, வீடியோலாம் சோசியல் மீடியா நிறைய வந்திருக்கு. அவர் பல இடத்துல வந்து அவர் விரட்டி அடிக்கப்பட்டார். அவர் மட்டும் இல்லை, ஆம் ஆத்மி பார்ட்டியை சேர்ந்தவங்க யாருமே பிரச்சாரத்துக்கு போனாலும் அவங்கள விரட்டி அடிச்சிருக்காங்க. அதோட இல்லாமல் இப்போ லேட்டஸ்ட் நியூஸ் நான் பார்த்தேன், ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தேன், ஒரு 7 ஆம் ஆத்மி பார்ட்டி எம்எல்ஏ கட்சியிலேருந்து விலகிட்டாங்க. தலைமை சுத்தமாக சரியில்லை, ஹோப்லெஸ் அப்படின்னு சொல்லிட்டு, கேப்டன் பார்ட்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரிசைன் பண்ணிட்டு எல்லாம் பிஜேபியில் சேர்ந்துருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் அது இன்னும் பிஜேபியில் எடுத்துக்கிட்டாங்களா என்னங்கிற நியூஸ் வரல, சேர போகிறதா வந்தது, அவ்வளோதான். அது ஒன்று. அடுத்ததாக என்ன பார்க்கணும் அப்படின்னா, இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னாக்கா, ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டு வர்றாரு. என்ன மாதிரி சூழ்நிலை அப்படின்னு பாருங்களேன். இந்த எலெக்ஷன்ல வந்து பிஜேபி வெற்றி பெற்றாக்கா அவங்க தகுடுதத்தை நிறையா பண்ணியிருக்காங்க, மால் பிராக்டிஸ் நிறையா செஞ்சிருக்காங்க, ஓட்டிங் மிஷினை டேம்பர் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு பரப்புரையை எல்லா தான் போகிற இடம் எல்லாத்துலேயும் இதை மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து ஒரு அட்மாஸ்பியர், அதாவது ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டு இருக்காரு. மக்கள் மனதில் வந்து பிஜேபி ஜெயிச்சா அது நிச்சயமா ஓட்டிங் இவிஎம் டேம்பர் பண்ணியிருக்காங்கன்னு எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்ததா வந்து அப்படி அவங்க ஒருவேளை ஜெயிச்சுட்டாங்கனாக்க அவங்க வந்து பலவிதமான மேனிப்புலேஷன், தகுடுதத்தங்கள் எல்லாம் செஞ்சுதான் ஜெயிச்சிருக்காங்கன்னு நீங்க எடுத்துக்கணும் அப்படின்னு நல்லா ஸ்ட்ராங்கா ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டு இருக்காங்க. இதன் பின்னணியை இவங்க வந்து பாஜகவும் சரி, பல ஒரு சில உளவு நிறுவனங்கள் என்ன தகவல் கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் அவங்களும் இதை எப்படி அவங்களுடைய வியூஸ் எப்படி பார்த்துருக்காங்கன்னா, இது எல்லாமே வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் எலெக்ஷன் ரிசல்ட் வரக்கூடிய 7ஆம் தேதியோ அல்லது 8ஆம் தேதியோ வந்து இவர் என்ன பண்ண போறாருன்னா, ஒரு மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்துவார். அந்த போராட்டத்தில் வந்து அது வந்து சட்டத்துக்கு புறம்பான போராட்டமாக இருக்கும், ஒரு அராஜகம் நிறைந்த போராட்டமாக இருக்கும். அதாவது அனார்கி அப்படின்னு சொல்றது, எதையுமே மதிக்காம தாண்டோண்டித்தனமா செய்யக்கூடிய ஒரு அராஜகமான போராட்டமா இது முன்னெடுக்க போறாரு. அதுக்கு தான் அவங்க எல்லாரையும் கிளப்பி விட்டுட்டு இருக்காரு மக்கள் எல்லாம் அப்படின்ற மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவாலை பத்தி கருத்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா, ராகுல் காந்தி வந்து ஒரு மீட்டிங்ல சொல்றாரு, இன்னைக்கு அதாவது வெடிகாலம்பரை அவர் மீட்டிங் அன்னைக்கு வெடியர் காலையில் ஏர்லி மார்னிங் வந்து, இன்னைக்கு ஏர்லி மார்னிங் எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. அதில் வந்து அவர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, பேர் சொல்ல விரும்பல, ஆனால் அவர் என்ன சொன்னார்னா, பாஜக வந்து டெல்லியில் இருக்கிற எல்லா ஓட்டர்ஸுக்கும் பணம் விநியோகம் பண்ணுறாங்க, தங்களுக்கு ஆதரவாக ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு, இதை வந்து எலெக்ஷன் கமிஷன் கிட்ட நாங்கள் ரிப்போர்ட் பண்ணணும், இது வந்து தகாத செயல், பணம் கொடுத்து ஓட்டு வாங்குறதா பாஜக வந்து தகுடுதத்தம் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி unethical practice of vote catching அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லி முடிச்சாருங்களா. ஒரு 2 மணி நேரத்தில், ஒரு 3 மணி நேரம், அதாவது ஒரு கொஞ்சம் குறுகிய கால கேப்ல அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு மீட்டிங்ல பேசுறாரு. அவர் என்ன சொல்றாரு, எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது, அதுல வந்து பாஜக நிர்வாகிகள்லாம் வந்து வேட்பாளர்களுக்கு பணம் கொடுத்து ஓட்டு வாங்குறாங்க, இப்படி ஒரு தகாத செயலில் ஈடுபடுறாங்க, எலெக்ஷன் கமிஷன் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. இது பாருங்க, ரெண்டு பேரும் ஒரே ஃபோன் கால் வந்தது, பாஜக பணம் கொடுக்குறாங்க, வேட்பாளரை ஓட்டு போடுறது விலைக்கு வாங்குறாங்க, ரெண்டு பேரும். இது எப்படி வந்து ஒரே வார்த்தைய, ஒரே பிரயோகத்தை, ஒரே மீனிங் உள்ள சென்டென்ஸை ரெண்டு பேரும் எப்படி சொல்ல முடியும்? அப்படின்னா இவங்களுக்கு பின்னாடி இதை சொல்லுன்னு சொல்லி இயக்கக்கூடியது யாரா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிஐஏ தான். அவங்களுடைய ஆளுங்க இங்க உட்காந்துக்கிட்டு இவங்களுக்கு எழுதி கொடுக்குறாங்க, இதெல்லாம் சொல்லு, இப்படி செய், இந்த மாதிரி செய்யும். இன்னும் இவங்க அந்த சிஐஏ, அமெரிக்கன் சிஐஏக்கு கைப்பாவையா இருக்காங்க. நமக்கு தோணலாம் இடின்னு, சார் ட்ரம்ப் வந்துட்டாரே, அந்த சிஐஏ என்ன செய்யறது, இருக்காங்கல்ல, அதுலயும் உள்ளுக்குள்ள இன்னும் இருப்பாங்களே. அதான் அவங்க தான் எப்பவும் சொல்றாங்க இல்லையா, கவர்மெண்ட் உங்களோடது, சிஸ்டம் எங்களோடது. அந்த மாதிரி அங்கேயும் கவர்மெண்ட் ட்ரம்ப்போடது, சிஸ்டம் எங்களோடதுங்கிற சில பேர் இருக்கலாமா இருக்கும். அவங்களெல்லாம் களை எடுக்க போறாங்க. நம்ம ஒரு வீடியோல பார்த்தோம், கஷ் பட்டேல் பத்தி வந்தா நாங்க வந்து ஏஜென்ட் எல்லாம் நாங்க ரிசைன், FBI agent எல்லாம் நாங்க ரிசைன் பண்ணோம், பண்ணிட்டு போங்கன்ட்டாங்க எல்லாரும். எப்படி இருந்தாலும் அவர் வந்து உங்களை வெளியில தள்ளுறதுக்கு முன்னாடி நீங்களே போய்க்கங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. அந்த மாதிரி தான் இங்கேயும் இருக்கலாம் அது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இதுல யாரும் வெளியில இருந்து ஆட்டு வைக்கிறாங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவா நமக்கு தெரியுது. அப்படி இது ஒரு பக்கம் இருக்குங்க. காங்கிரஸ் பிரசிடென்ட் வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அதை வந்து இந்த ANI, associated news India, அது ஒரு நியூஸ் நிறுவனம்னு பார்த்தா அவங்க அதை வந்து வெளியில கொண்டு வந்திருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மல்லிகார்ஜுன கார்கே காங்கிரஸ் பிரசிடென்ட், அவர் வந்து எலெக்ஷன் கமிஷன் டெல்லியில நடத்தக்கூடிய எலெக்ஷனை இவங்க வந்து சூப்பர்வைஸ் பண்ணுவாங்க, அப்சர்வ் பண்ணுவாங்க. அப்சர்வேஷன் கிடையாது, சூப்பர்வைஷன் பண்ணுவாங்க. சரி, இதுக்கு வந்து ஒரு குழு அமைச்சிருக்காங்க. அதுக்கு பேர் வந்து empowered action group of leaders on experts, eagle அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. ஓகே, இந்த ஈகிள் வந்து என்ன பண்ணும்னா எல்லா இடத்துலையும் போய் election commissioner, election officer, election booth இருக்கிறது எல்லாம் இவங்க மேற்பார்வை பண்ணுவாங்க. என்ன ஆச்சரியமா இருக்கு. எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்டாச்சுட்டரி பாடி. அது யாருக்கும் பிரதம மந்திரி கீழே வராது, இல்ல எந்த அரசனுடைய எந்த மந்திரியின் கீழேயும் வராது. அது இது வந்து ஒரு சுயமான ஆர்கனைசேஷன், இயக்கம். அது வந்து நேரடியா பிரசிடென்ட்டுக்கு தான் அவங்க ரிப்போர்ட் பண்ணணும். சுப்ரீம் கோர்ட் மாதிரி இதுவும். இதுதான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சோனியா காந்தி வந்து பெல்ஜியம்ல வாங்கினாங்கல்ல ஒரு அவார்டு, அந்த அவார்டு வந்து எலெக்ஷன் கமிஷன் கிட்ட போன எலெக்ஷன் கமிஷனர் வந்து கோபால்சாமி அப்ப இருந்தபோது நேரா அப்துல் கலாமுக்கு தான் ரிப்போர்ட் அனுப்புனார். பிரைம் மினிஸ்டருக்கு அனுப்பல, ஃபாரின் மினிஸ்டருக்கும் அனுப்பல. ஆக நேரடியாக ஒரு எலெக்ஷன் கமிஷன் பிரசிடென்ட்டுக்கு தான் ரிப்போர்ட் பண்ணணும்னு இருக்கும்போது இவங்க யாரு அவங்கள சூப்பர் சீட் பண்ணிக்கிட்டு வந்து உட்காந்து இவங்களை சூப்பர்வைஸ் பண்றதுக்கு காங்கிரஸ் வந்து எந்த விதத்துல தகுதி வாய்ந்ததுன்றது மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் இப்ப எல்லாருக்குமே. எப்படி இந்த மாதிரி செய்ய முடியும்? அதுக்கு வந்து எல்லாரும் ஒரே ஒரு ஆன்சர் தான், ஒன்றும் கிடையாதுங்க. பயங்கர அரகண்ட் பீப்புள். இந்த அரகன்ஸ் தான் காங்கிரஸுக்கு இருக்கிற அரகன்ஸ் தான் காரணம், வேற எதுவும் கிடையாது. நான் இன்னும் இந்த நாட்டை தான் தான் ஆண்டு இருக்கணும், காங்கிரஸை தவிர வேற யாரும் பதவியில இருக்கக்கூடாது, அந்த மாதிரி நினைப்புல சுப்ரீம் கோர்ட்டா இருக்கட்டும் எலெக்ஷன் கமிஷனா இருக்கட்டும் எல்லாம் எங்களுக்கு அடங்கி தான் இருக்கணுங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. சரி, அந்த குழு இருக்குல்ல, நான் மல்லிகார்ஜுன கார்கே அமைக்கப்பட்ட ஒரு குழு இருக்குல்ல, அதுல ஒரு 7-8 10 பேர் இருக்காங்க. குறிப்பா முக்கியமா யாரை சொல்லணும், அபிஷேக் மனு சிங்வி இருக்காரு, திக்விஜய் சிங் இருக்காரு, அதுக்கப்புறம் வந்து ஜெயராம் ரமேஷ், பவன் கேரா, இவங்க எல்லாம் அந்த குழுல இருக்காங்க. எல்லாருமே வந்து சோனியா காந்தியினுடைய கிச்சன் கேபினட் அப்படிங்கிறது தான் இது. இவங்க என்னத்த பெருசா, மோரோவர் இவங்களுக்கு எந்த விதத்துல அதிகாரம் இருக்கு? முதல்ல எலெக்ஷன் கமிஷனை போய் இவங்க கொஸ்டின் பண்றதுக்கோ, உங்களுக்கு ஏதாவது ஒரு அதிருப்தி இருந்தது, ஏதாவது ஒரு குற்றம் இருக்கு மற்ற பார்ட்டி மேலேயோ இருந்ததுன்னா நீங்க வந்து ஒரு பெட்டிஷன் கொடுக்கலாம், இல்ல ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணலாம், இதுகிட்ட எலெக்ஷன் கமிஷன் கிட்ட நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், அவ்வளவுதான். அவங்கள நீங்க மேற்பார்வை பார்ப்பேங்கிறது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிறது ஒன்றும் தெரியல. சரி, இதெல்லாம் எதனால இந்த மாதிரி ஒரு பக்கம் கேஜ்ரிவால் இந்த மாதிரி நடந்துக்கிறாரு, இன்னொரு பக்கம் வந்து காங்கிரஸ் பிரசிடென்ட்டே இந்த மாதிரி நடந்துக்கிறாரு, சோனியா காந்தி அவங்க பாட்டுக்கு ஒரு விதமா பேசுறாங்க. இதெல்லாம் எதனால அப்படின்னா ஒரு லேட்டஸ்டா ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்கு. அதாவது என்னன்னா, ஆம் ஆத்மி பார்ட்டி மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை தகர்த்தெறியப்பட்டதுங்கிறது உண்மை. அது ஒரு பாயிண்ட். அதை மக்கள் வந்து வெறுப்படைஞ்சிருக்காங்க. அவர் கிட்டத்தட்ட 10 வருஷமா அவர் ஒண்ணுமே செய்யல. ஒரு டிவி சேனலுக்கு அளித்த பேட்டியில, போன எலெக்ஷன் போது அளித்த பேட்டியில வந்து அப்படி என்ன பண்ணிருக்காருன்னா, எனக்கு வந்து ஒரு 5 வருஷம் கொடுங்க, யமுனாவை நான் சுத்தமா கிளீன் பண்ணிடுறேன் அப்படிங்கிறாரு. இப்ப இந்த எலெக்ஷன்லயும் அதே சொல்லும் போது அந்த பேட்டியாளர் அவர்கிட்ட கேட்கறாங்க, அப்ப நீங்க வந்து போன வருஷம் 5 வருஷம் கொடுங்க நான் கிளீன் பண்ண, நான் அந்த மாதிரி சொல்லவே இல்லை அப்படின்னு. அவர் உடனே அந்த வீடியோ கிளிப்பை போட்டு காமிக்கிறார். இல்ல நான் சொல்லலைங்கிறாரு. வீடியோ கிளிப்ல பார்த்துமே அவர் என்ன சொல்றாரு, நான் இதை சொல்லலை அப்படிங்கிறாரு. என்ன மாதிரி மனுஷன். சரி, இவிஎம்ல தகுதி பண்ணிடுவாங்கிறாரு. இவர் ஐஐடியில படிச்ச ஒரு பிடெக் டெல்லியிலே கரக்பூர்லயே படிச்சிருக்காரு. இவர் வந்து பல தரம் வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து இவிஎம் வந்து யார் வேணாலும் வந்து செக் பண்ணலாம், ஓப்பன் நாங்க வச்சிருக்கோம். ஒரு தடவை கூட போனது கிடையாது. நீ தான் டெக்னோகிராட் ஆச்சு இல்ல, போக வேண்டியதானே, பார்க்க வேண்டியது, செக் பண்ண வேண்டியது, இது இந்த குறைகள்லாம் இருக்கு, இதெல்லாம் நீக்கினா தான் அந்த எலெக்ஷன் கமிஷன் அலௌடு, இந்த இவிஎம் அலௌடு, இல்லைன்னா எலெக்ஷன்ல இதை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல வேண்டியதானே. இது வரைக்கும் அவர் போனதே கிடையாது. அவரும் என்ன யாருமே போனது கிடையாது. அதுக்கு இங்க இருந்து தமிழ்நாட்டில இருந்து உங்களுக்கு வந்து காஷ்மீர் வரைக்கும், ஜம்மு காஷ்மீர் வரைக்கும் யாருமே இந்த எலெக்ஷன் கமிஷன் கூப்பிட்டுருக்காங்க, வாங்கப்பா வந்து மிஷினை செக் பண்ணுங்க, தப்பா இருந்ததுன்னா மாத்திக்கலாம் அப்படின்னு. ஆனா இது வரைக்கும் யாரும் போனது கிடையாது. இதுதான் உண்மை. இந்த மாதிரி இருக்கா? சரி, இப்ப வந்து கடைசியா ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்கு. இது வந்து 2ஆம் தேதியோ 1ஆம் தேதியோ வந்ததுன்னு நினைக்கிறேன். அந்த கருத்து கணிப்பு படி என்ன சொல்றாங்கன்னா, கேஜ்ரிவாலுடைய இமேஜ் டேமேஜ் அப்படிங்கிறாரு. கம்ப்ளீட்டா இமேஜ் டேமேஜ். மொத்தம் 70 சீட்டு இருக்கு. 55ல இருந்து 60 சீட்டு வந்து பிஜேபி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாக அந்த கருத்து கணிப்பு சொல்லுது. கேஜ்ரிவாலுடைய ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு வந்து 14ல இருந்து 10ல இருந்து 14 சீட்டு கிடைக்கும்ன்றாங்க. காங்கிரஸுக்கு வந்து 0ல இருந்து 1 சீட்டு தான் கிடைக்கும்ன்றாங்க. இதை பத்தி பேசும்போது ஒரு பத்திரிகையில படிச்சேன், கின்னஸ் ரெக்கார்டா ராகுல் காந்திக்கு 27 முறை அவர் தலைமையில காங்கிரஸ் கட்சி தோத்துருக்கு எலெக்ஷன்ல. இப்ப இதுல தோத்துட்டாங்கன்னா 28 ஆயிடும்னு நினைக்கிறேன். போற போக பார்த்தா செஞ்சுரி கூட அடிச்சிருவாரோ என்னமோ தெரியாது. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தான் கேஜ்ரிவால் வந்து ஏதாவது ஒரு அனார்கின்னு சொல்லக்கூடிய அராஜகமான ஒரு போராட்டத்தை கையில் எடுக்கிறதுக்கு மக்களை தூண்டி விட்டுட்டு இருக்காரு அப்படின்னு படுது. அதே மாதிரி இவரும் ராகுல் காந்தியும் சோனியா காந்தியும் பிரியங்கா காந்தியும் பார்லிமெண்ட்ல கண்ணாப்பின்னான்னு பேசி பிரசிடென்ட்டை தாக்குறாங்க, ஸ்பீக்கரை தாக்குறாங்க, கண்ணாப்பின்னான்னு பேசுறாங்க, பொய்யுரை நிறைய செய்யறாங்க. மோடிக்கு வந்து அமெரிக்கால அழைப்பிதழ் வேணும், ஜெய்சங்கர் 4 தடவை போனாங்க. ராணுவ அதிகாரி இடத்த கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு, நம்ம லூஸ் பண்ணிட்டோம் சைனா கிட்டன்னு அதை சொல்றாங்க. ஷெட்யூல் காஸ்ட், ஷெட்யூல் ட்ரைபு, ஓபிசிக்கெல்லாம் இந்த அரசு எதிரானதுன்றாங்க. இந்த மாதிரி பல பொய்யுரைகளை நான் ஸ்டாப்பா செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. மோடி வந்து பார்லிமெண்ட்ல ராகுல் காந்தியை பத்தி ஒரு கேள்வி கேட்டாரு. என்ன அப்படின்னா, அவர் நேரா அவர் ராகுல் காந்தின்னு சொல்லி கேட்கல, அவரை பார்த்து கேட்டார். என்னன்னா, எப்பவுமே பார்லிமெண்ட்டுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு டூல் கிட்டை இவங்க கொண்டு வருவாங்க, உடனே அட்டென்ஷன் அதுல போகும், உடனே பார்லிமெண்ட்டை முடக்கிறதுக்காக அந்த டூல் கிட்டை வச்சு இந்த பார்லிமெண்ட்டை நடக்க விடாம செய்வாங்க. இது வழக்கமா நடக்கக்கூடியது. எல்லா பார்லிமெண்ட் செஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் இந்த நிகழ்வு நடந்திருக்கு, இது உண்மை. இந்த தரம் அது மாதிரி ஒண்ணுமே நடக்கல. அதை குறிப்பிட்டு தான் மோடி வந்து ராகுல் காந்தியை பார்த்து கேட்கிறாரு, ஏன் வந்து உன்னுடைய கைவரிசை இந்த தரம் ஒன்றும் நடக்கல, மறந்துட்டியா இல்ல முடியலையா அப்படிங்கிற மாதிரி டாண்டிங்கா தான் கேட்டிருக்காரு. வேணும்ட்டு தான் கேட்டாரு. ஒரு மாதிரி கோவம் முறைச்சு பார்த்து கேட்டிருக்காரு, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நாட்டை கெடுக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி. ஸோ delhi election 5ஆம் தேதி நடக்குது, 7ஆம் தேதி வந்துடும். எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம், எந்த மாதிரி ரிசல்ட் வரும்னு. கருத்து கணிப்புகள் ஒரு பக்கம் இருக்கட்டும், உண்மையான ரிசல்ட் வரும்போது நமக்கு தெரியும். அது வரைக்கும் உங்க கருத்துக்களை பதிவிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.